ஹலோ வியூவர்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ப்ரெட்டையும் மில்க் பவுடரையும் வச்சு ஒரு எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு 8லேருந்து ஒரு 10 ப்ரெட் எடுத்து இந்த மாதிரி கார்னரை கட் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். நான் வீடியோ கிளிப்காண்டி ஒரு 4 ப்ரெட்டில் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். அதுக்கப்புறம் ஒரு பேன் எடுத்துக்கணும். பேன் எடுத்துகிட்டு ஒரு 1/4 லிட்டர் அளவுக்கு பால் சேர்த்து வச்சுக்கணும். அது கூட இந்த அமுல் ஸ்ப்ரே மில்க் பவுட்ரு பார்த்திங்கன்னா ஒரு 10 ரூபா பாக்கெட் தான். இல்லை 2 வாங்கிக்கணும். 2 வாங்கிட்டு அதை பாலில் மிக்ஸ் பண்ணிட்டு நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கலக்கி விட்டுக்கணும். அதுக்கப்புறம் இதை கொதிக்க வச்சிடலாம். இது கொதிச்சதுக்கப்புறம் ஸ்டவ்வை லோ பண்ணிட்டு அப்புறம் கட் பண்ணி வச்சுக்கிற ப்ரெட்டைனா லோ ஃப்ளேம்லேயே வச்சு கிளறிக்கிட்டே இருக்கணும். கை விடாமல் அப்படியே கிளறிக்கிட்டே வரணும். கை விடாமல் நல்லா கிளறிட்டே இருக்கும்போது அது சட்டியில் ஒட்டாமல் நல்லா ப்ரெட்டு வந்து தனியாக வரும். அந்த அளவுக்கு நம்ம கிளறிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் சாஃப்டாக இருக்கும், எந்த கட்டியும் இருக்காது. இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. இதை ஒரு ஓரமாக ஆற வச்சுக்கலாம். அப்புறம் ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கணும். அதுக்கு ஈக்குவலாக தண்ணியை சேர்த்து சுகர் சிரப் ரெடி பண்ணிக்கணும். இப்போது ஆறின மாவு எடுத்துக்கணும். அது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் எடுத்துக்கணும். நெய்யை கையில் தடவிக்கணும். தடவிட்டு இந்த மாவு எடுத்தோம்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். அதை ஒவ்வொரு பால்ஸாக நம்ம தட்டி எடுத்துக்கலாம். ஃபுல்லாக நிறையா பால்ஸ் இப்படியே ரெடி பண்ணி வச்சுக்கணும். ப்ரெட்டையும் மில்க் பவுடரையும் வச்சு சூப்பரான ஒரு குலோப்ஜாம் ரெசிபி தான் இப்போ நம்ம செஞ்சிட்ருக்கோம். இப்போ பால்ஸ் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. சுகர் சிரப்பும் ரெடியாக இருக்கும். அதை ஒரு ஓரமாக நம்ம இறக்கி வச்சுக்கலாம். அப்புறம் ஒரு பேன் எடுத்துக்கோங்க. ஆயில் சேர்த்துக்கணும். ஆயில் சூடானதுக்கப்புறம் லோ ஃப்ளேமில் வச்சு இந்த பால்ஸ் எல்லாம் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். அதிக விலை கொடுத்து கடையில் வாங்க வேணாம். வீட்டில் ப்ரெட்டையும் மில்க் பவுடரையும் வச்சுமே சூப்பரான gulabjamun நம்ம செஞ்சுக்கலாம். இது சாப்பிடும்போது நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் இப்போ இதை எடுத்துக்கலாம். அதை ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். அது கூட சுகர் சிரப்பையும் சேர்த்து நல்லா ஊற வச்சு சாப்பிட்டோம்னா சூப்பரான பிரெட் gulabjamun நமக்கு ரெடி ஆயிரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் MOTHER CITY sana சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.